சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் தான் சாப்பிடணுமா?
ம் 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 எப்படி இருக்கு?
ம் ம் பரவாயில்ல, ஓகே தான், நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்கா? நான் நான் சமைச்சது அவ்வளோ நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
எப்படி அவ்வளோ நல்லா இருக்கா?
ஆ
இந்த கல்யாணம் பண்ணிக்க போற பையன்லாம் கொடுத்து வச்சவன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு நல்லா இருக்கா?
ம் இல்ல, அந்த அளவுக்கு இல்ல, ஓகே தான்.
பரவாயில்ல, எனக்குள்ளேயே ஒரு திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு பாரேன். இனிமே வார வாரம் ஏதாச்சும் ஒரு டிஷ் செஞ்சு அசத்திட வேண்டியதுதான். என்னாச்சு? ஐயோ, பாத்து பாத்து பொறுமையா. ஐயோ, என்ன இப்படி ஆயிடுச்சு?
ஓடி வெளில.
சாரிடி. வா, நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ, நீ பாத்ரூம் விட்டு வெளில போடி.
அவ்வளவு மோசமாவா இருந்துச்சு நான் பண்ண பிரியாணி?
பிரியாணி அடியாது, இதுல வார வாரம் வகை வகையா வேற சமைச்சு அசத்துவாலாமே. இனிமே சமையல் கட்டு பக்கம் போன
ஏதோ இந்த ஒரே ஒரு தடவை சொதப்பிடுச்சு.
சுத்த பிடிச்சு.
இப்போ என்ன, அதான் ஒன்னும் ஆகல, உயிரோட தானே இருக்க?
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தா ஒரேடியா மேல போயிருப்பேன்டி. இதுல உன்னை கட்டிக்க போற வேற குடுத்து வச்சவனாமே. உன்னை கட்டிக்க போறவன் செத்தாண்டி.
எங்க இருக்கானோ அந்த லக்கி ஃபெலோ. என்ன இன்னும் ஒர்க் முடியலையா?
ஆமாடி, இது நேத்தே முடிச்சிருக்க வேண்டிய வேலை.
சரி, சீக்கிரம் முடிச்சிட்டு வந்து படு, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காது. சரி, முடிச்சிட்டு சீக்கிரம் வந்து படு, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காத. ம்
ஆ மாட்டேன் மாட்டேன், நீ கூப்பிடுற விதமே சரியில்லை. நான் உன் கூட தூங்க மாட்டேன்.
அடிங்க, நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா ஏடா கூடமா பேசிட்டு இருக்க. உன்ன என்னமோ பண்ணு போ.
ம் அம்மா எதுக்கு கால் பண்றாங்க? ஹலோ, சொல்லுங்கம்மா. ஆ என்னம்மா சொல்ற? இப்ப எப்படி இருக்கான்? ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தீங்களா?
ஏய், என்னடி ஆச்சு?
இல்ல, செல்வாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க.
சரி பதறாத. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்களா?
ரொம்ப சீரியஸா தான் இருக்கான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்ப என்னடி பண்றது?
ம்,
வேற வழியே இல்ல, நான் உடனே ஊருக்கு கிளம்பி போறேன்.
இந்த நேரத்துலயா? இந்தா. ஆமா, பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போப் போற?
ஆமா, எப்படி போறது?
சரி விடு, நானே உன்னை ட்ராப் பண்றேன்.
ஐயோ, ரொம்ப தூரமாச்சே, வரும்போது நீ தனியா வரணுமே.
ஆமா, கேபாச்சும் கிடைக்குதான்னு பாக்குறேன்.
ஆ
என்னடி கேப் புக் ஆக மாட்டேங்குது?
அப்ப நான் எப்படி போறது இப்போ?
சரி சரி, பதட்டப்படாத, பைக்காச்சும் கிடைக்குதான்னு பாக்குறேன்.
இல்ல வேணாம்.
ஏன்?
பசங்கெல்லாம் வருவாங்க, அது நமக்கு செட் ஆகாது.
என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது ட்ராப் பண்ண சொல்லலான்னு பார்த்தா அதுக்கும் ஓவரா பண்ணுவா போல. ஆஹா. வேற வழியே இல்ல, வா நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன், லேட் ஆனாலும் பரவாயில்ல.
ம். ஹலோ, சொல்லுமா. என்னது சரியாயிட்டானா? ஆ, நான் நம்ப மாட்டேன். நீ வீடியோ கால் பண்ணு, நான் உன்னை நேர்ல பார்க்கணும். செல்வா, ஏய் இங்க பாரு, எப்படிடா இருக்க? ஏன் இப்படி பண்ற? பாத்து இருக்க வேண்டாமா?
ஆமா நிகிலா, செல்வா யாரு? உன் அண்ணனா தம்பியா?
அதுக்கும் மேல இங்க வந்து பாருங்க, எப்படி ஓடுறான் பாருங்க. ஏய் செல்லம், ஏய் இங்க பாரு, ஓய் இங்க பாருங்க, ஆண்டி பாருங்க.
ஓடுறானா? என்ன சொல்ற?
சீ குட்டிமா.
ம். ஐயோ.